கவிஞர் kannadasan அவர்கள் குறுந்தொகை பாடல் வரியையும் திருக்குறள் பாடல் வரியையும் நம் நினைவுக்கு கொண்டு வரும் வகையில் ஒரு பாடல் ஒன்றை geminiganesen நடிப்பில் வெளிவந்த வாழ்க்கை படகு என்னும் திரைப்படத்தில் நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ என்ற பாடல் வரிகளாக எழுதியுள்ளார். அப்பாடலின் வரிகளை பார்ப்போம் இப்பதிவில். முன்பின் அறிமுகம் இல்லாமல் பழகி உள்ளத்தை பறிகொடுத்த தலைவன் தலைவியை நோக்கிச் சொல்வதாக அமைந்த குறுந்தொகை பாடலை முதலில் பார்ப்போம். அந்த குறுந்தொகை பாடல் வரிகள் இவை. யாயும் யாயும் யாராகி யாரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புளப் பெய்நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. நமக்குள் எவ்வித அறிமுகமும் கிடையாது. அன்பு காரணமாக செம்மண்ணில் விழுந்த நீர் அந்த வண்ணத்தை பெற்று கலந்து விடுவது போல நம் மனங்கள் கலந்து விட்டன என்கிறான் தலைவன். குறுந்தொகை பாடல் வரியை தழுவிய kannadasan அவர்களின் பாடல் வரியை பார்ப்போம் இப்பொழுது. நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ காணும் வரை நீ எங்கே நான் எங்கே கண்டவுடன் நீ இங்கே நான் அங்கே. Kannadasanஇன் இந்த நான்கு வரிகளும் குறுந்தொகை பாடலில் சொல்லப்பட்ட அதே கருத்துக்களை சொல்வதை நாம் இங்கு காணலாம். பாடலின் அடுத்த வரிகள் திருக்குறளை எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பதை பார்ப்போம். திருக்குறளின் வரிகள் இவை. யான் நோக்குங்காலை நிலம் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். திருக்குறளின் இந்த வரிகளை எதிரொலிக்கும் Kannadasanஇன் பாடல் வரிகள் இவை. உன்னை நான் பார்க்கும்போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயே என்ற பாடல் வரிகள். kannadasan ஒரே பாடல் வரியில் குறுந்தொகை பாடலையும் திருக்குறளையும் இணைத்து நமக்கு தந்துள்ளார். இதன் மூலம் kannadasan அவர்கள் குறுந்தொகை பாடலையும் திருக்குறள் பாடல் வரிகளையும் நம் நினைவுக்கு கொண்டு வருகிறார். கவிஞர் Kannadasanஇன் இந்த பாடல் மூலம் படித்தவர்களை மட்டுமல்லாமல் படிக்காத பாமர மக்களையும் திருக்குறள் பாடல் வரிகளும் குறுந்தொகை பாடல் வரிகளும் சென்றடைகிறது அல்லவா? kannadasan அவர்களின் வேறொரு பாடல் விமர்சனத்தை நாளைய பதிவில் பார்ப்போம்.